அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியான combined technical services examination diploma and I T I level நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸில் உள்ள வழக்கினுடைய ஹியரிங்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்த டிப்ளமோ ஐடிஐ லெவலில் பல்வேறு போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. அதில் field surveyor, draftsman, surveyor, surveyor cum assistant draftsman இந்த நாலு விதமான போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ அப்படின்னு எல்லாருமே எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஆனால் சிலபஸில் வந்து ஐடிஐக்கு I T I draftsman civil, I T I surveyor அவங்க அந்த சிலபஸையும், டிப்ளமோ பிஇக்கு டிப்ளமோ சிலபஸையும் எழுதுங்க அப்படின்னு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, கடந்த கால்ஃபரில் ஃபீல்டு சர்வேயருக்கு, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ஐடிஐ மட்டும்தான் சிலபஸாக இருந்துச்சு. ஆனால் இந்த கால்ஃபரில் ரெண்டு விதமான சிலபஸ் இருக்கிறனால ஐடிஐக்கு மட்டும்தான் ஐடிஐ சிலபஸ்ஸு, மற்றவங்களுக்கு டிப்ளமோ சிலபஸ்ஸு அப்படிங்கிற ஒரு மாறுபட்ட ஒரு மாறுபாடு இருந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா வழக்கு போட்டாங்க. அப்படி அவங்க வழக்கு போடும்போது வழக்கு போட்டது யார் அப்படின்னா பிஇ முடித்தவர்கள் வழக்கு போட்டாங்க. வழக்கு வந்து அவங்க அப்பீல் போகும் வழக்கு வந்து அவங்க போடும்போது அவங்க சொன்ன கருத்து என்னன்னா, எக்ஸாம் கால்ஃபேர் ஆகும்போது தான் இந்த சிலபஸே வந்து எங்களுக்கு வருது, அதுக்கு முதல் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு அவங்க தரப்பு நியாயங்களை சொல்லி அவங்க வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு எக்ஸாமுக்கு ரெண்டு விதமான சிலபஸ் வந்து ஏன் நீங்க எக்ஸாம் வைக்கிறீங்க, அதனால நீங்க வந்து ஒரே எக்ஸாம் வையுங்க அப்படின்னு தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்பை என்ன பண்றாங்கன்னா, ஐடிஐ முடித்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா அப்பீல் போறாங்க. அந்த அப்பீல் தான் இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த கேஸ் ஸ்டேட்டஸ். இதுல பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப என்ன இதுல ஒரு பெரிய முக்கியமான மேட்டர் அப்படின்னா, வரக்கூடிய பத்தொன்பது ஒண்ணு இந்த எக்ஸாம் வரப்போகுது. ஃபீல்டு சர்வேயருக்கு, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு, சர்வேயருக்கு அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு ப்ளஸ் வந்து சர்வேயருக்கு. பத்தொன்பது ஒன்று வந்து ஃபீல்டு சர்வேயருக்கும் டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் சர்வேயருக்கு எக்ஸாம். அதுக்கு பிறகுதான் சர்வேயருக்கு அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு எக்ஸாம் வருது. அதுல ஒரு கேஸ் போட்டு அது முடிஞ்சு இப்போ அதுக்கும் டேட் சொல்லிட்டாங்க. இப்ப சிலபஸ் என்னன்னு தெரியாம எல்லாரும் என்ன பண்றாங்க, கன்ஃபியூஸா இருக்காங்க. இப்ப இதனுடைய வாதங்கள் பார்த்தீங்கன்னா பல கட்டமா ஹியரிங் போய் இன்னைக்கு ஃபைனலா ஒரு நல்ல ஆர்கியூமெண்ட் ஆகி நம்மளுடைய மாண்புமிகு ஜஸ்டிஸ் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு அப்படின்னு அவங்க சொல்லி வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்த வாதங்கள்ல பொதுவா அவங்க பேசினக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, ஐடிஐ குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ஆனால் அந்த ஐடிஐ குவாலிஃபிகேஷன் உள்ள எக்ஸாமை பிஇ முடித்தவர்களும் டிப்ளமோ முடித்தவர்களும் எல்லாம் எழுதும்போது அதிகமாக வந்து பிஇ முடித்தவங்க தான் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. ஹையர் குவாலிஃபிகேஷன் படித்தவங்க லோயர் குவாலிஃபிகேஷன் உள்ள போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதோ விண்ணப்பிக்கிறதையோ நம்ம தடுக்க முடியாது, நம்ம எதிர்க்க முடியாது. ஹையர் குவாலிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாக உள்ளவங்க ரொம்ப அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு லோவர் குவாலிஃபிகேஷன் உள்ள போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறத அரசாங்கமோ யாருமே வந்து அதை வந்து எதிர்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஐடிஐ லெவலில் உள்ள ஒரு சிலபஸ் உள்ள எக்ஸாமில் ஒரு பிஜி முடித்தவங்க ஒரு யூஜி முடித்தவங்க இந்த எக்ஸாம் எழுதும்போது அந்த போஸ்ட்டுக்கு உண்டான அந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கு கிடைக்காது, சரியாக கிடைக்கல அப்படின்னு சொல்லி இதுக்கு முதல் நடந்துச்சு இல்லையா ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமு, அதில் எத்தனை பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து அங்கே படிக்கிறாங்க. அது என்ன அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டுனா அதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுகளில் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியான பொழுது அதுக்கு ஐடிஐ சிலபஸ் தான் வச்சுருந்தாங்க, உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் என்ன அப்படின்னா, ஐடிஐ மட்டும் இல்லை, ஐடிஐ டிப்ளமோ பிஇன்னு எல்லாருமே எக்ஸாம் எழுதலாம். ஆனால் சிலபஸ் வந்து ஐடிஐ சிலபஸாக இருந்துச்சு. அந்த எக்ஸாமில் அதிகமாக தேர்வு செய்யப்பட்டவங்க யாரு அப்படின்னு பார்த்தா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பிஇ முடித்தவர்கள் தான். டிப்ளமோவும் ரொம்ப கம்மி, ஐடிஐயே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இதை வந்து அவங்க என்ன பண்றாங்க, அங்கே மேற்கோள் காட்டுறாங்க. அப்ப ஐடிஐ குவாலிஃபிகேஷன் நீங்க சொல்றீங்க, ஆனா ஐடிஐ படிச்சவங்கள யாருமே என்ன பண்ணல, தேர்வு செய்யப்படலை. அப்ப என்ன பண்றது அப்படிங்கும் போது ஒரு டிப்ளமோ பிஇ ஐடிஐங்கும் போது டிப்ளமோவுக்கு டிப்ளமோ லெவலில் எக்ஸாமும், பிஇக்கு பிஇ லெவல் எக்ஸாமும், ஐடிஐக்கு ஐடி லெவல் எக்ஸாமும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படியெல்லாம் என்ன பண்றாங்க, பேசிக்கிட்டே வராங்க. ஃபைனலாக அவங்க என்ன சொன்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் வந்து பத்தொம்போது ஒன்றில் வரப்போகுது இல்லையா, அப்போ இனிமே என்ன பண்ணுறது? அப்போ எல்லாருக்குமே அப்ளை பண்ண ஐடிஐ டிப்ளமோ பிஇ எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு இதை கொண்டு வரணும், யாருமே அதில் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு அந்த வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கும் இந்த வேலை கிடைக்கணும். அது போக அப்ளை பண்ணி மார்க் அதிகமாக வாங்குறவங்களுக்கு வேலை கிடைக்கணும். அப்போ இதுக்கு என்ன மாற்று வழி அப்படின்னு பார்க்கும்போது நீதிபதி சொல்றாரு, ஒரு ரேசியோ கொடுத்துருவோம் அப்படிங்கிறார். ரேசியோ அதாவது டிப்ளமோவுக்கு இவ்வளோ இவ்வளோ பர்சன்ட் ரேசியோ, அதாவது கோட்டா மாதிரி, ஐடிஐக்கு இவ்வளோ ரேசியோ, அப்படின்னு கொண்டு வராங்க. அது உங்களுக்கு தெரியும். இப்போ பிஎஸ்டிஎம் இருக்கே, பிஎஸ்டிஎம் இருக்கு, பல்வேறு கோட்டாக்கள் இருக்கு இல்லைங்களா, இடஒதுக்கீடு. அது மாதிரி ஐடிஐக்கும் ஒரு பிஎஸ்டிஎம் மாதிரி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐடிஐக்கு ஐடிஐக்கும் டிப்ளமோவுக்கும் நம்ம வந்து ஒரு இது தரலாம், இடஒதுக்கீடு தரலாம் அப்படின்னா அது எப்படி எப்படி வழங்குறது? பத்தொம்போது ஒன்று எக்ஸாம் ஆச்சு, இப்போ அதுக்குள்ளே எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க, நமக்கு நாள் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் இல்லை பண்ணலான்னு சொல்லி நம்மளுடைய மாண்புமிகு ஜஸ்டிஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஐடிஐ டிப்ளமோ லெவலில் உள்ள சிலபஸில் உள்ள வழக்கில் ஐடிஐ முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும். இடஒதுக்கீடு அப்படின்னா இவ்வளோ பெர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இதை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த நீதிபதி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோ இந்த டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. அது குறித்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒத்தி வச்சிட்டாங்க. அநேகமாக வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு ஃபைனலைஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன ஆகும்னு நமக்கு தெரியல. அப்போ ஐடிஐ லெவலு தான் இந்த போஸ்ட் சிலபஸ்ன்னு சொன்னாலும் அப்ளை பண்ணுறது ஐடிஐ மட்டும் இல்லை, எல்லாருமே அப்ளை பண்ணுறாங்க. எல்லாருமே அப்ளை பண்ணாலும் டிப்ளமோவோ ஐடிஐயோ இந்த மாதிரி டிப்ளமோ ஐடிஐ அப்படின்னு எல்லாரும் அப்ளை பண்ணாலும் அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரே எக்ஸாம் வைக்கலாம், காமன் சிலபஸ் வைக்கலாம்ட்டாங்க. காமன் சிலபஸ் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ சிலபஸ் இனிமேல் யாருக்கும் மாறப்போது கிடையாது. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ ஐடிஐ இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸாம் வரும்போது காமன் சிலபஸா ஐடிஐ சிலபஸே இருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி இருந்தாலும் பெர்மனன்ட் ரேஷியோ வந்து இனிமேல் ஃபிக்ஸ் பண்ணி அதை ஃபாலோ பண்ணணும். அப்போ டிப்ளமோ ஐடிஐ லெவலில் உள்ள field surveyor, surveyor, surveyor cum assistant draughtsman, அப்புறம் வந்து வெறும் டிராஃப்ட்ஸ்மேன், இந்த நாலு போஸ்ட்டுமே டிப்ளமோ ஐடி லெவலில் வரனால டிஎன்பிஎஸ்சி ஐடிஐ சிலபஸில் காமன் எக்ஸாம் நடத்தும் போது இனிமே ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணி நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரே ஒரு கம்பைன் எக்ஸாமில் காமன் சிலபஸ் வைக்கும்போது லோயர் குவாலிஃபிகேஷனை வச்சோம்னா அதிகபட்ச கல்வித்தகுதி உள்ளவங்க தான் அதிகமாக எடுப்பாங்க. அப்புறம் மோஸ்ட் ஆஃப் போஸ்ட்டை வந்து பிஇ முடிச்சவங்க தான் எடுப்பாங்க. அதனால இதுக்கு வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னா, யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னா ஐடிஐ டிப்ளமோ பிஇ அப்படின்னு எல்லாரும் எழுதினாலும் இதுக்கு வந்து இல்லை எழுதினாலும் இதுக்கு ஒரு முடிவு வேணும், யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்றாங்கன்னா, இந்த பெர்மனன்ட் ரேஷியோ ஒன்று ஃபாலோ பண்ண போறாங்க. ரேஷியோ, அந்த ரேஷியோ என்ன, எந்த மாதிரி பண்ணணும், எப்படி பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, ரேஷியோ ஒன்று கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த நூறு போஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பா அதுல ஐடிஐயும் செலக்ட் ஆவாரு, டிப்ளமோ செலக்ட் ஆவாரு, பிஇ செலக்ட் ஆவாரு. இந்த ரேஷியோ இல்லைன்னு வச்சுங்களேன், எல்லா போஸ்ட்டுமே யாருக்கு போயிரும்னா, அந்த எக்ஸாம்ல அதிக மார்க் வராங்களே அவங்களுக்கு போயிடும். அதிக மார்க் வரவங்களுக்கு போஸ்டிங்கு அப்படித்தானே நியாயம் அப்படின்னு சொன்னா கூட, இந்த படிப்பு மட்டுமே படிச்சுட்டு மேற்கொண்டு படிக்க முடியாம இருக்கு உள்ளவங்களுக்கு அது ஒரு இதாயிருன்னு சொல்லி தான் என்ன பண்றாங்க, நீதிபதி என்ன சொல்றாங்க, ரேஷியோ ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அப்ப அது எந்த மாதிரி ரேஷியோ, எந்த மாதிரி ஃபாலோ பண்றாங்க, எப்படி பண்ண போறாங்க, ஐடிஐக்கு எவ்வளவு ரேஷியோ, டிப்ளமோக்கு எவ்வளவு ரேஷியோ பண்ண போறாங்க, அது நமக்கு தெரியல. அவங்க பேசுனது எல்லாமே ஐடி டிப்ளமோ பேசுனாங்க. அதனால வந்து எக்ஸாம் வந்து ஐடிடி ஐடிஐ டிப்ளமோ லெவல் தான், அதில் பிஇ உள்ள வரவே இல்லை. அதனால அங்கே பேசுனது பூராமே ஐடி டிப்ளமோ லெவலில் தான். ஸோ இந்த மொத்த போஸ்ட்டில் எவ்வளோ எவ்வளவு ரேஷியோ வந்து ஐடிஐ கொடுக்கணும், எவ்வளோ ரேஷியோ வந்து டிப்ளமோ கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண முடிவு பண்ணி அதை அடுத்த ஸ்டெப் கொண்டு போக வேண்டியது டிஎன்பிஎஸ்சி. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கை இந்த பார்த்தீங்கன்னா கீழே தெரியும் உங்களுக்கு, இன்னைக்கு ஆனதுல எட்டு ஒன்று இருபத்தி அஞ்சு அப்புறம் post on பத்து ஒன்று இருபத்தி அஞ்சு இமிடியேட் ஆஃப்டர் அட்மிஷன். ஸோ பத்து ஒன்றில் இந்த வழக்கு மீண்டும் வந்து விசாரணைக்கு வருது. என்னைக்கு அப்படின்னா நாளைய மறுநாள் வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை இந்த வழக்கு கண்டிப்பாக ஃபைனலைஸ் ஆயிரும். ஸோ நீதிபதி சொன்ன மாதிரி ஓ யார் யாருக்கு எவ்வளவு ரேசியோ வைக்கிறாங்க, எவ்வளவு எந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அதை டிஎன்பிஎஸ்சி வந்து முறையாக வந்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணும்போது அவங்க அதை அக்செப்ட் பண்ணி அவங்க வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணும்போது தெரியும். அதனால இந்த வழக்கு பத்தாம் தேதியை தாண்டாது அப்படின்னு நமக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அந்த ஹியரிங்கை, நான் அந்த வீடியோ கிளிப்ஸை பார்த்த அளவுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதுதான் வந்து ஆக மொத்தம் ஒன்று கன்ஃபார்மு, சிலபஸ் மாறாது, காமன் சிலபஸ் தான், ஐடிஐ சிலபஸ் தான். டிப்ளமாவாக இருந்தாலும் பிஇயாக இருந்தாலும் ஐடிஐயாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சிலபஸ் தான். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, அது சேஞ்சும் இல்லை. என்ன ஒரு மாற்றம்னா, புதுசாக ஒரு ரேஷியோ வருது. இந்த ரேஷியோ வந்து இந்த எக்ஸாம் மட்டும் கிடையாது, இனிமே வரக்கூடிய ஐடிஐ சிலபஸ் மட்டும் கொண்ட ஐடிஐ சிலபஸ்ன்னு சொல்லி டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு பல்வேறு படிப்புகள் எழுதக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே இனிமே இந்த ரேஷியோ தான் காமன் சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட இந்த மாதிரி ஐடிஐ சிலபஸ் உள்ள என்னென்ன எக்ஸாம் ப்ரீ அடுத்து நெக்ஸ்ட் வருதோ ஃபியூச்சரில் வந்தாலும் இனிமேல் இந்த ரேஷியோ தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால இது ஒரு அவங்க அனைவருக்கும் இது வந்து அதாவது நூறு போஸ்ட்னா ஒரு அதிகபட்ச படித்தவங்க மட்டுமே அந்த போஸ்ட் எடுக்க முடியாது. எல்லாருக்குமே இருக்கும். ஐடிஐக்கு இருக்கும், டிப்ளமோவுக்கு இருக்கும், பிஇக்கு இருக்கும். இப்போ இது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூறு போஸ்ட் இருக்குன்னா அது டுவெண்ட்டி போஸ்ட் பிஎஸ்டிஎம் தரணும்ல. பிஎஸ்டிஎம் தரது மட்டும் பிசிஎம் தராங்க இல்லையா? அதே மாதிரி தான். அப்புறம் அந்த ரேஷியோ வந்து இனிமேல் எதுக்கு கொடுப்பாங்க. பிஎஸ்டிஎம் வந்து நூறு போஸ்ட்ல டுவெண்ட்டி போஸ்ட் பிஎஸ்டிஎம் போகுது. ஸோ அதே மாதிரி இனிமே பிஎஸ்டிஎம்க்கு எப்படி ரேஷியோ தராங்களோ அதே மாதிரி இதுக்கு என்ன பண்ண போறாங்க, ரேஷியோ தர போறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி ஆஃப் சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், டவுட்னா கேளுங்க. Thank you.